அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று முப்பத்தி ஏழு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு, திங்கள். காக்லியோனே என்ற இடம் வால்வா மறைமாவட்டத்தில் மக்கள் தொகை நிறைந்த மற்றும் உன்னதமான ஓர் நகரம். மரியா என்ற ஒரு பெண் அங்கு வசித்து வந்தார். அவர் இந்த உலகின் கடினமான வழிகளில் கடவுளாக மாற்றப்பட்டார். மேலும் அவர் தன்னை முழுமையாக புனித பிரான்சிஸின் சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஒரு நாள் அவர் வெளியே ஒரு மலைப்பகுதிக்கு மேப்பிள் மரங்களை கத்தரித்து திருத்தம் செய்ய சென்றபோது அந்த இடமே தண்ணீரின்றி வறண்டு காய்ந்திருந்தது. அதோடு தன்னோடும் தண்ணீர் கொண்டு வர மறந்து விட்டிருந்தாள். வெப்பம் தாங்க முடியாததாக இருந்ததால் அவள் தாகத்தால் மயங்கும் நிலையானாள். அவளால் இதற்கு மேலும் வேலை செய்ய முடியாத நிலையில் தலையில் கிட்டத்தட்ட உயிரற்ற நிலையில் தரையில் கிட்டத்தட்ட உயிரற்ற நிலையில் கிடந்தபோது அவள் தனது பாதுகாவலரான புனித பிரான்சிஸை விரும்பி அழைக்கத் தொடங்கினாள். அந்த களைப்பில் அவள் தூங்கிவிட்டாள். அப்போது புனித பிரான்சிஸ் அவளை பெயர் சொல்லி அழைத்து, எழுந்திரு, உனக்கும் பலருக்கும் தெய்வீக கொடையாக கொடுக்கப்படும் தண்ணீரை பருகு என்றார். அவரது சத்தத்தை கேட்டு கொட்டாவி விட்டாள். ஆனால் தூக்க கலக்கத்தால் மீண்டும் உறங்கிவிட்டாள். அவள் மீண்டும் அழைக்கப்பட்டாள். அவள் களைப்பால் தரையில் துவண்டு விழுந்தாள். மூன்றாவது முறை புனிதரின் ஆணையினால் திடமுற்று அவள் விழித்தெழுந்தாள். தனது பக்கத்தில் இருந்த தாவரத்தை தரையிலிருந்து பிடுங்கி எடுத்தாள்.
அதனை வேறு கோர்த்து இருந்ததைக் கண்டதும் அவள் தன் விரல் மற்றும் குச்சியை கொண்டு அதனை சுற்றி தோண்ட ஆரம்பித்தாள். உடனே குழி தண்ணீரில் நிரம்பி சிறிய குட்டையாய் மாறி ஒரு நீரூற்றாக பெருக்கெடுத்தது. அதில் அதிலிருந்து போதிய அளவு தண்ணீரை அள்ளி பருகி தன் கண்களையும் கழுவினாள். அவள் ஒரு நீண்ட கால நோயினால் சோர்வுற்றிருந்ததால் அவளால் எதனையும் தெளிவாக காண முடியாமல் இருந்தாள். ஆனால் இப்போது அவளது கண்கள் ஒளி பெற்றன. அவற்றின் பழைய கடினத்தன்மை நீக்கப்பட்டு புதிய ஒளி வெள்ளத்தில் அவை மூழ்கின. அந்த பெண் வீட்டிற்கு ஓடிச் சென்று புனித பிரான்சிஸின் மாட்சிக்காக இந்த மாபெரும் அதிசயத்தை பற்றி அனைவருக்கும் எடுத்துச் சொன்னாள். இந்த அதிசயத்தை பற்றிய செய்தி எங்கும் பரவி மற்ற பகுதியில் உள்ளவர்களின் காதுகளையும் எட்டியது. பல்வேறு நோய்களால் பீடிக்கப்பட்டவர்கள் பலர் எத்திக்கிலுமிருந்து ஓடி வந்து தங்களது அருள்வாழ்வின் நற்சுகத்திற்கு முதலிடம் அளித்து ஒப்புரவு அருள் அடையாளத்தின் மூலம் தங்கள் நோய்களிலிருந்து விடுதலை அடைந்தனர். பார்வையற்றோர் பார்வை பெற்றனர், முடமானோர் நடந்தனர், வீக்கமுற்றோர் மெலிந்தனர் மற்றும் பல்வேறு நோய்களுக்கு அவற்றிற்கு பொருத்தமான தீர்வு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த தெளிவான நீரூற்று இன்னும் பாய்ந்தோடுகிறது. அங்கு புனித பிரான்சிஸ் நினைவாக ஆலயம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. வண்ணங்கள் அணை வண்ணங்கள் வண்ணங்கள் அணை வண்ணங்கள் ஐந்து வண்ணங்கள் அணை வண்ணங்கள் அணை வண்ணங்கள் ஐந்து இணைந்தால் கண்கள் குருடாகிவிடும். பண்ணின் கரங் அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. வண்ணங்கள் ஐந்து இணைந்தால் கண்கள் குருடாகிவிடும். பண்ணின் சுரங்கள் ஐந்து இணைந்தால் செவிகள் செவிடாகும். நண்ணும் சுவை ஐந்தும் கலந்திடலோ நாவின் திறனழியும். எண்ணும் வெற்றிகளும் வேட்டைகளும் சிந்தனைதனை பித்தாக்கும். அறத்தினை நாடும் அறிஞர் பலரும் புறத்தினை விடுத்து அகத்தினால் உணர்வர். புறத்தினை விடுத்து அகத்தினை நாடும் நிற்தினல் நேந்தேள் தெளித்தனல் ஞானியரே. நிற்தினல் தேந்தேள் தெளித்தனல் ஞானியரே. வண்ணங்களின் ஒளி பார்வையை மறைக்கும். ஓசைகள் செவிகளை அழிக்கும். சுவைகள் நாவினை அழிக்கும் என்கிறார் லாவோட்சு. புலன்களின் வழி செல்லாமல் உள்ளுணர்வின் வழி செல்பவனே ஞானி. ஞானம் என்பது படிப்பினாலோ பண்பினாலோ வருவதல்ல. பற்றுக்களை துறப்பதன் மூலமே ஞானத்தை அடைய முடியும். கற்றறிந்த ஞானியும் பற்றுகளில் சிக்குண்டு விடுகிறான். கல்வி அறிவில்லாத பாமரனும் ஞானியாகிறான். அப்படித்தான் இந்த கதையில் வரும் மரியா என்ற பெண். நாளை சந்திப்போம்.